இயேசு கிறிஸ்து படைப்பில் உறைகின்ற கடவுளை ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்க வேண்டும் என்று வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, நூற்பதுமில்லை என்று சுட்டி காட்டுகிறார். வயல்வெளி மலர்களை பாருங்கள், இறைவனுடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு உயிரினத்திலும் பாருங்கள் என்று இயேசுநாதர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். வயல்வெளிகள் சென்று நிலத்தை பற்றி பேசுகிறார், கற்களை பற்றி பேசுகிறார், ஆடுகளை பற்றி பேசுகிறார், விருட்சங்களை பற்றி பேசுகிறார், அத்தி பழங்களை பற்றி பேசுகிறார், மீன்களை பற்றி பேசுகிறார், கடலோடு உறவு கொள்ளுகிறார், மலைகளில் சென்று அவர் ஜெபிக்கிறார். இறைவனுடைய பிரசன்னத்தை எந்த கோயிலிலும் அவர் பார்த்ததாக வரலாறு கிடையாது. இறைவனுடைய பிரசன்னத்தை இயற்கையிலே கண்டு அனுபவிக்கின்றார். நமது தமிழ்நாட்டு மரபிலே நமது சங்ககால இலக்கியங்களும் நமது சான்றோர்களும் இறைவனுடைய பிரசன்னம் இந்த இயற்கையிலே உருவதை சுட்டி காட்டினார்கள். மாணிக்க வாசகர் அழகாக சொல்லுவார், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி என்று சொல்லி படைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இறைவனுடைய பிரசன்னத்தை பிரதிபலிக்கின்றது என்று அவர் நமக்கு சொல்வதை தெளிவாக நாம் படம் பிடித்து காட்டுகிறோம். நானே உலகின் ஒளி என்று இயேசு கிறிஸ்து அழகாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இறைவனுடைய பிரசன்னத்தை பற்றி எவ்வளவு விரிவாக அவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் படைப்பில் இருக்கக்கூடிய இறை பிரசன்னத்தை நாம் கண்டுவிட்டால் இந்த படைப்பை நாம் அழிக்க மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம். மாறாக இந்த படைப்புக்கு தகுதியான நாம் மரியாதையை கொடுப்போம்.